தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
உன் உயிரில் உரிமை தந்தாய், இன்றே அடி இன்றே உடல் உரிமை தந்தாய்.
ஜோதி,
சொல்லு ரமேஷ்.
இன்னைக்கு நல்ல நாளுன்னு அம்மா அப்பா இந்த ஏற்பாடுலாம் செஞ்சிருக்காங்க.
அத்தை சொன்னாங்க.
நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் ரொம்ப அவசரமா நடக்கிற மாதிரியே இருக்கு. கல்யாணம் தான் அவசர அவசரமா பண்ணாங்க, அது என் சூழ்நிலை. ஆனா
நானும் அதே தான் சொல்ல வந்தேன் ஜோதி. எனக்குமே இதெல்லாம் அவசர அவசரமாக பண்ண மாதிரி தான் தோணுது. நம்ம இன்னும் படிச்சே முடிக்கல, அதுக்குள்ள ஒரு குழந்தைன்னு வந்துருச்சுன்னா நம்மளால சமாளிக்க முடியாது. அதனால
புரியுது ரமேஷ், நான் இன்னொன்னு சொல்றேன், அதுல உனக்கு உடன்பாடு இருக்கான்னு நீ சொல்லு.
என்ன ஜோதி சொல்லு.
அத்தானுக்கு கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பத்தி யோசிப்போமே. உனக்கு ஓகே தானே ரமேஷ்?
Double okay ஜோதி.
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே.
நானும் எங்கள் அண்ணனை நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். உன்கிட்ட நான் எப்படி சொல்றதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ ஏன் சொல்லிட்ட. ரொம்ப thanks ஜோதி. எங்கள் அண்ணன் லைஃப் முதல்ல செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி ரமேஷ்.
இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கட்டும், அம்மா அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா வருத்தப்படுவாங்க. அவங்க ஆசை ஆசையாக இந்த ஏற்பாடுலாம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் சொல்லி அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டாமே.
சரி Ramesh.
I love you Jothi.
I love you Ramesh.
உண்மையாகவே உனக்கு எந்த வருத்தமும் இல்லைல்ல?
அதெல்லாம் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை ரமேஷ்.
இருந்தாலும் என்னை மன்னிச்சிரு ஜோதி. நான் என்னெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் நான் ஒரு நல்ல லெவலில் வந்ததுக்கப்புறம் உங்கள் அப்பா கிட்ட வந்து தில்ல உன்னை பொண்ணு கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே என்னெல்லாமோ ஆகிப்போச்சு. நான் இப்படிலாம் ஆகும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. நமக்கு அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு கூட நான் நினச்சி பார்க்கல. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோன்னே தெரியல. இன்னைக்கு தான் ஒரு இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தேன்.
இன்டர்வியூ எப்படி போச்சு? கேட்க மறந்துட்டேனே.
இன்டர்வியூலாம் நல்லா தான் போச்சு. வினோத் அண்ணன் தான் ரெஃபர் பண்ணாங்க.
ஓ அப்படியா?
கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
சரி ரமேஷ், நானும் ஒரு வேலைக்கு போட்டா?
ஏன் ஜோதி? அதெல்லாம் வேண்டாம். எனக்கு தகுதி இல்லைன்னு உங்கள் அப்பா சொன்னாங்க. இப்போ நீ வேலைக்கு போனேன்னா உங்கள் அப்பா சொன்னது சரின்னு தானே ஆயிரும். அதுக்கு தான் ஜோதி சொல்கிறேன், நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். எதுனாலும் நான் பார்த்துக்கிடுதேன். உனக்கு என்ன தேவைன்னு சொல்லு, நான் எல்லாமே செய்கிறேன். என்னால் எதுவும் முடியாதுன்னு மட்டும் நினச்சிடாத.
நான் அப்படி நினச்சிருந்தா உன் கூட வந்திருக்கவே மாட்டேனே ரமேஷ்.
சரி ஜோதி, சந்தோஷம்.
திவ்யாக்கு நான் ஃபோன் பண்ணியே கேட்கல அவங்களோட நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் எப்படி நடந்துச்சுன்னு.
அண்ணனோட நிச்சயதார்த்த ஃபோட்டோ அனுப்பி வச்சிருக்காங்க, பார்க்குறியா ஜோதி?
பார்க்குறேனே.
இதை பார் ஜோதி.
திவ்யா அந்த சாரியில ரொம்ப அழகா இருக்காளே.
அந்த அண்ணனும் தான். ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கு.
ஆமா ரமேஷ், திவ்யா ரொம்ப கொடுத்து வச்சவா. அவங்க அப்பா அம்மாவோட சம்மதத்தோட அந்த அண்ணனை கல்யாணம் பண்ணிப்பா. சரி, நாளைக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்.
சரி ஜோதி, நீ மேலே படுத்துக்கிறியா? நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஏன் ரமேஷ்?
உனக்கும் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரமேஷ், கட்டிலே படு. நீயும் நானும் பேசி தானே வச்சிருக்கோம்.
சரி ஜோதி.
வலிகளை போக்கும் காதல் பார்வையில் உலகமே காலின் அடியிலே.
இவன் என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கான்? ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா. ஐயோடா, நல்லா தூங்குறான் போலயே. ராமகிருஷ்ணா
என்ன கையிலு?
எந்திரி, ரைஸ் மில்க்கு போகணும், நேரம் ஆயிட்டு பாரு.
எந்திக்கணுமா?
ஏன் அப்படி சொல்ற? எந்திரி.
நீங்க வா கையிலு.
சேட்டை பண்ணாத ராமகிருஷ்ணா, நான் குளிச்சுட்டு பெறப்பட்டுட்டேன்.
ஏன் கையில அதுக்குள்ள குளிச்ச?
எதுக்கு?
என்னைய குளிக்க வச்சுட்டு குளிச்சிருக்கலாம்ல.
ஆசைதான். எந்திரி ராமகிருஷ்ணா.
இன்னைக்கு கண்டிப்பா போகணுமா?
ஆமா பிறவு நிறைய வேலை பெண்டிங்ல இருக்கு.
சரி கையிலு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டுதேன், அதுக்கப்புறம் போவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
அது வரைக்கும் என் பக்கத்துல உட்காரு.
நான் உன் பக்கத்துல உட்காந்தா நீ எந்திரிக்க மாட்டியே?
அதெல்லாம் எந்திப்பேன், நீ வா, பக்கத்துல வந்து உட்காரு வா.
மாட்டேன்.
இழுத்து போட்டுருவேன் பிறகு.
எந்திரி ராமகிருஷ்ணா, நான் குளிச்சுட்டு பெறப்பட்டுட்டோம்ல.
சரி, என் பொண்டாட்டி சொன்னதுக்கு அப்புறம் இனிமே என்ன தூக்கம்? எந்திக்கிறேன். எந்திரிச்சிட்டேன் கையில, போதுமா?
எந்திரிச்சு மட்டும் இருந்தா போதுமாங்க, குளிக்க வேண்டாமா?
குளிக்கணும் தான். யார் குளிப்பாட்டி விடுவா?
இத்தனை நாளா யார் குளிப்பாட்டி விட்டுட்டு இருந்தா?
நான் தான்.
அப்ப இன்னைக்கு நீயே போய் குளிச்சுக்கோ.
விளையாட்டு பண்ணாத கையில.
நனைஞ்சிருவேன்.
நனைஞ்சா வேற சேலை மாத்திக்கலாம். இனி குளிப்பாட்டி விடுவா.
ஐயோ ராமகிருஷ்ணா, விளையாட்டு பண்ணாத போ. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடியா இருக்கேன்.
சேலை சுத்துறதுல என்ன கஷ்டம்?
எனக்கு சாரி கட்டவே தெரியாது, இருந்தாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பொதிஞ்சு வச்சிருக்கேன். அதையும் நீ கெடுக்கணும்னு நினைக்க. ஏன் ராமகிருஷ்ணா?
கையில உன் சேலை நனைஞ்சா நான் கட்டி விடுறேன்.
உனக்கு கட்டி விட தெரியுமாங்க?
ஆமா, கண் பார்த்தா கை செய்ய போகுது.
நீ எங்க பார்த்த? யூடியூப்லயா?
சேச்சா இல்லையே, லைவா தான் பார்த்தேன்.
லைவாவா?
ஆமா, நீ சரி கட்டும் போது தான் பார்த்தேன்.
என்னது, நான் சரி கட்டும் போது பாத்தியா? எப்போ?
அதெல்லாம் நிறைய நேரம் பார்த்துருக்கேன் கையில.
என்ன சொல்ற?
இது எல்லாத்தையுமே விளாவரியா சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன், அவ்வளவுதான்.
சீ, நீ ரொம்ப மோசம்.
உன் புடவை முந்தானை சாய்ந்ததில் இந்த பூமி பூ பூத்தது.
மறுபடியும் ஆரம்பிக்காத ராமகிருஷ்ணா, கிளம்பு போ.
குளிப்பாட்டி விடு.
சின்ன பிள்ளை மாதிரி விளையாடாத ராமகிருஷ்ணா, போ போய் குளிச்சுட்டு வா. நம்ம சாப்பிட்டு போவோம், நேரமாயிட்டு பாரு.
சரி கையிலு.
முத்தத்தாலே பெண்ணே சேலை நெய்வேன் கண்ணே.
I love you கையிலு.
I love you Ramakrishna. போடா, சீக்கிரமா போய் கிளம்பு.
சரிடி போறேன்.
நீ அணைக்கின்ற வேளையில் உயிர்ப்பூ திடுக்கென்று மலரும்.
உன்னை விடுறதுக்கே மனசு இல்லடி.
நான் எங்கடா போயிட போறேன்? உன் கூட தானே இருக்கேன்.
என்ன கையிலு பேச்சு வாக்குல வாட போடன்னு சொன்ன மாதிரி இருக்கு.
அது ஏதாவது ஃப்ளோல வந்திருக்கும்.
ஃப்ளோல தானே?
ஆமா ஆமா.
சரி அப்போ போட்டா?
ம் போ.
சரி கையிலு.
பெண் ஒன்று புதுமை கண்ணாடி பதுமை கையாளத் தெரிந்தால் கவலை இல்லை.
வாங்க வாங்க. என்ன உபசரிப்புலாம் அதிகமா இருக்கு? சும்மா தான் சக்தி. ஏன் இன்னைக்கு லேட் ஆயிட்டாங்க? ஆமா கையிலு. சரி சக்தி, அப்போ ஆஃபீஸ்க்கு போமா? சரி கையிலு.
சக்தி என்ன?
என்ன என்ன?
நான் இங்க ஒருத்தன் குத்துக்கள் மாதிரி நிக்கிறேன், ஒரு வார்த்தை நீ கேட்கலையே.
கையில் பேசிட்டு இருந்தால ராமகிருஷ்ணா, அதான் கேட்கல. எப்படி இருக்க ராமகிருஷ்ணா?
நான் சூப்பரா இருக்கேன் சக்தி. இதை தான் கேட்க சொன்னா நாங்க.
வேற என்ன கேட்கணும்?
ஹாய் ஹலோ அந்த மாதிரி.
அதுக்கு இதுவே பரவாயில்ல ராமகிருஷ்ணா.
எப்படி இருக்கீங்கன்னு எதுக்கு கேட்பாங்க?
எது கேட்பாங்களோ நீ தான் சொல்லு.
ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தங்களை பார்த்தோம்னா எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலாம். டெய்லி பார்க்குறவங்கள ஹாய் ஹலோ தானே சொல்லுவாங்க.
சரிப்பா ராசா, ஹாய்.
குசும்பு.
ஆமாமா.
சரி நான் போயிட்டு வரேன்.
கையில உன்கிட்ட தான் சொல்றான். ஆமா சக்தி, போயிட்டு வர ராமகிருஷ்ணா.
சரி கையில, வெயில்ல நிக்காத சரியா?
ஆஹா, அப்புறம்
என் பொண்டாட்டி கருத்து போயிருவாளம்மா, அதுக்கு தான் சொன்னேன்.
அதெல்லாம் உன் பொண்டாட்டி கறக்க மாட்டா, நான் அவளை ஆபீஸ்க்குள்ள கூட்டிட்டு போயிருந்தேன். போதுமாப்பா?
ஆமா ஆமா, அதானே எனக்கு வேணும். நீ உள்ள போ செல்லும்.
நானும் இங்க இருக்கேன்ப்பா.
நீ ஏன் சக்தி இதெல்லாம் கேட்க? நீ வளர்ந்த பிள்ளை, இதெல்லாம் கேட்க கூடாது.
என்ன கையில இதெல்லாம்? அதெல்லாம் அப்படிதான் சக்தி, போவோம் வா. போயிட்டு வரேன்.
சரி செல்லும்.
ராமகிருஷ்ணா.
என்ன செல்லும்?
சட்டை அழுக்காம வேலை பாருனே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் செல்லும்.
நீ வெயிலுக்குள்ள நிக்காத, கொடை பிடிச்சுக்க சரியா?
சரி செல்லும், நீ சொன்னா நான் கேட்காம இருப்பேனா? அப்படியே செய்யறேன்.
சரிடா. என்ன கையில நடக்குதுங்க? ராமகிருஷ்ணா சொன்ன மாதிரி நீ வளர்ந்த புள்ள, இதெல்லாம் பார்க்க கூடாது சக்தி. இது வேறயா? சரிம்மா நான் போறேன், நீ ஆபீஸ்க்கு வந்து சேரு. அது வேற வெளியே நின்னு கத்து போயிடாத. உன் புருஷனை வேற கொடை பிடிச்சிட்டு நிக்க சொன்னேன், வெயில் பற்றக்கூடாதுன்னு. சக்தி, ராமகிருஷ்ணாக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
அப்படியே செல்லும்.
ஆமா ராமகிருஷ்ணா, ஹாஸ்பிட்டல்ல நீ உடம்பு சரியில்லாம இருந்தல்ல, அதுக்கு தான் சொல்றேன். உனக்கு ஞாபகம் இருக்கா? அவனுக்கு எங்க ஞாபகம் இருக்க போகுது, அதெல்லாம் மறந்துருப்பான்.
சரியா சொன்ன சக்தி, நான் உடம்பு சரியில்லாம இருந்ததே மறந்துட்டேன்.
சரி ராமகிருஷ்ணா, ஞாபகப்படுத்திட்டல்ல, ஜாக்கிரதையா இரு. கருத்து பேராத, கருப்பு சட்டை வேற போட்டு வந்திருக்கேன், வெயிலெல்லாம் ஒன்ன நோக்கில வரும். ஏன் கையில இவ்வளவு வருத்தப்படுதே? வேணா உன் புருஷனுக்கு ஒரு கொடை பிடிச்சிட்டு அவன் பெருத்தலை அலையேன். சக்தி, நீ இன்னும் போலையா? போறேன் தாயே, லவ்ஸ் பண்றதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரமா வந்து சேரு. சரி சக்தி.
என் புச்சுக்குட்டி ரைஸ் மில்க்கு வந்திருக்கே வேண்டாம், ஏன்டா வந்தோன்னு தோணுது.
ஏன்
எல்லாம் தெரியாத மாதிரியே கேட்பேன். இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு வீட்டிலே இருந்திருக்கலாம்.
சும்மா இரு ராமகிருஷ்ணா.
சரி கையில, நீ ஆபீஸ்க்குள்ள போயிரு, கருத்து பேராத. நானே உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருக்கேன்.
சரி ராமகிருஷ்ணா, நான் ஆபீஸ்க்கு போறேன், நீயும் கொடை பிடிச்சுக்க சரியா?
சரி கையில, நான் பாத்துக்கிட்டேன், என்னல்லே தான் நிப்பேன்.
சரி ராமகிருஷ்ணா.
நீ ஆபீஸ்க்கு நடந்து போயிருவியா, இல்ல நான் உன்னை தூக்கி கொண்டு விடட்டா?
ஐயோ ராமகிருஷ்ணா, ஏன்டா இப்படி பண்ற?
உனக்கு கால் வலிக்கும்ல கையில?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராமகிருஷ்ணா, நான் நடந்து போயிருவேன்.
சரி கையில, நீ போ, நீ போனதுக்கு அப்புறம் நான் போறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
கையில ஆபீஸ்க்குள்ள போயிட்டா. என்ன கௌதம் வர மாதிரியே இருக்கு. சத்யா பக்கத்துக்கு தான் வருவானா இருக்கும். மடையன். ஹாய் ராமகிருஷ்ணா. ஹாய் கௌதம், என்னடா இன்னைக்கு ரைஸ் மில் பக்கம் வந்திருக்க? ஏன் ராமகிருஷ்ணா, நான் வரக்கூடாதா? அப்படி சொல்லல, ஒரு நாளும் வரமாட்டியே, இன்னைக்கு வந்திருக்கேன்னு தான் கேட்டேன். வீட்லயே இருக்க போர் அடிக்கிற ராமகிருஷ்ணா, அதான் இங்க வந்தாலாவது கொஞ்சம் என்டர்டெய்னிங்கா இருக்கும், உன்னை பார்க்கலாம் பேசலாம் தான் வந்தேன். சரிடா, உனக்கே வேலை இருக்கும்னே, இங்க வந்து பேசணும்னு வந்திருக்கேனே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கௌதம், இல்ல போர் அடிச்சுட்டேன்னு தான் வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா, ரெண்டு மூடையை தூக்கி போடுவா. ஐயோ சட்டையெல்லாம் அழுக்காயிருமே, இல்லைன்னா போட்டுருவியா? செய்யணும்னா செஞ்சுதானே ஆகணும். அப்படின்னா மூடை தூக்கி கூட உன் பொண்டாட்டி பிள்ளையில காப்பாத்திக்கிடுவாங்க. எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கணும்லப்பா. சரி கௌதம், தேடிட்டு போ. அப்போ வரியா ரெண்டு மூடையை தூக்குதியா? தூக்கிடுவேன், அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன, ஜிம்முக்கு போய் ரொம்ப நாளாயிட்டு, வீட்டுக்கு வந்த நாளையில இருந்து ஒரே நெய் பலகாரமா பண்ணி பண்ணி தராங்க. அதனால கொஞ்சம் கொலஸ்ட்ரால் கூடிட்டு, அதுக்கு அதனால முன்ன மாதிரி இப்பெல்லாம் வேலை செய்ய முடியல பாத்துக்க. என்னால மூளை தூக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு இவ்வளவு சுத்தி வளைச்சிட்டு இருக்க அப்படித்தானே? அப்படி இல்ல ராமகிருஷ்ணா, ஜிம்முக்கு போல இல்லைன்னு வச்சுக்கோ, 100-200 முடியே தூக்கிடுவேனே. ஆமா, ஒரு மூடை தூக்குறவனே 50 மூடை தான் தூக்குவான். நீ என்னன்னா நான் சொல்றதை நம்பிக்கிட்டு 200 மூடை தூக்கிடுவேன்னு சொல்ற. ஓ, 50 தான் தூக்க முடியுமா? இதுவே உனக்கு இப்போ தான் தெரியுது. ஜிம்முக்கு போகலன்னு சொன்னால? ஆமா ராமகிருஷ்ணா, உனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஜிம் இருக்கா? ஆ இருக்கே. எங்க எங்க அட்ரஸ் கொடு. எங்கேயும் தேடிலாம் போக வேண்டாம், இங்கே இருக்கு. இங்கேயா? ஆமா, மூடை தூக்குனா ஜிம்முக்கு போன மாதிரி ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஓ ராமகிருஷ்ணா, ஏன்டா நாங்களாம் என்ன ஜிம்முக்கா போறோம்? மூடை சுமந்து தான் இப்படி உடம்பு வளர்த்து வச்சிருக்கோம். ஆனா உன்ன பாரு, பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்க. ஜிம்முக்கு போறேன்னு சொல்ற. கொஞ்சம் ஆர்ம்ஸ் எல்லாம் வளர்த்துக்கோ கௌதம். ஏன்டா கண்டிப்பா வளர்த்தவணுமா என்ன? ஆமா பின்ன ஃபைட் பண்ணணும்னா அதுக்கு ஸ்ட்ரென்த் எல்லாம் வேணும்ல, அதுக்கு தாண்டா சொல்றேன். நீ சொல்றதும் சரிதான். அப்போ வா கௌதம், எனக்கு வேற ஒத்துக்காதே. பாத்தியா, இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படி பேசிட்டு இருக்க. என்ன தாண்டா வேணும்? நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம். சரி கௌதம் வா, ஆபீஸ் ரூம்ல இருந்து பேசுவோம். சரிடா.
சரியா இருக்கா கையில? ஒரு நிமிஷம், கொஞ்சம் எந்திரி சக்தி, நான் பாக்குறேன். சரி கையில.
கையில யார் வந்திருக்கா பாரு.
வாங்க கௌதம்.
ஐயோ, ஆளுங்களா இருக்காங்களா?
என்னாச்சு?
ஒண்ணு இல்ல கையில.
வாங்கன்னு சொன்னேன், ஒண்ணுமே சொல்லல.
ஆமா கையில, நம்ம வெளியே போயிருமா ராமகிருஷ்ணா? ஆ சரி வா கௌதம், வந்து உட்கார் வா. ரைஸ் மில்ல இப்படி ஒரு இடமா? கெஸ்ட் வந்து உட்காருதுக்கா? அப்படியும் சொல்லலாம், இல்லைன்னா வேற எப்படி சொல்லுவீங்க? வந்து உட்காருவா, நான் விவரமா சொல்றேன். சரி ராமகிருஷ்ணா, சரி அந்த விவரத்தை சொல்லு. கயலுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்ல, உட்காந்த இடத்துல சேர்லயே தூங்கிட்டா. இங்க முன்னாடி மூட தான் கிடந்துச்சு. அப்ப நான் ஒரு பலகையெல்லாம் போட்டு அவளுக்கு படுக்க ரெடி பண்ணி கொடுத்தேன். அதை என் மாமனார் பார்த்துட்டு, ஐயோ என் மவளுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லையேன்னு சோஃபா என்ன ஏசி என்ன எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. எல்லாம் அவளுக்காக தான். அசதியா இருந்தா தூங்குறதுக்கு. நாங்க சாப்பிடுறதும் இங்க தான். ஓ அப்படியா? ஒரு சோஃபாவும் ஏசிக்கும் பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குன்னு இன்னைக்கு தானே தெரிஞ்சது. இந்த இடத்துல இப்படி ஒரு பிளேஸ் இருக்கான்னு நீ கேட்டதுனால நான் சொன்னேன். இல்லைன்னா இதுக்கு பின்னாடி இருக்க ஹிஸ்டரியை நான் ஏன் சொல்ல போறேன்? சரி ராமகிருஷ்ணா, கதை கேட்க நல்லா இருக்கு. ஆமா ஆமா. வேற வேற என்ன? கார்த்திக் கிட்ட அதுக்கப்புறம் பேசுனியா? ஆமா நேத்து பேசினேன். ஏன் வரலையாமா அவன்? அவனுக்கு ஏதோ வேலை இருந்துச்சான், அதான் வரலையாம். ஓ அப்படியா? அவன் ஒய்ஃப் எப்படி இருக்காங்களா? ஐயோ நான் அவன் ஒய்ஃப் பத்தி கேட்கலையே. சரி கௌதம், அன்னைக்கு அவன் வீட்டுக்கு போனியே, அவனை பாத்தியா? வீட்டுல இருந்தானா? ஏன் அவன் வீட்டுல இல்லாம எங்க போயிருவான்? வீட்டுல தான் இருந்தான். நான் போகும்போது அவன் வீட்டுல இல்ல, அவங்க அப்பா தான் இருந்தாங்க. எங்க போயிருக்கான் அப்படின்னு கேட்டேன். மேல ரூம்ல ஒய்ஃப்க்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா? வினோத் ஃபோன் பண்றான். ஹலோ சொல்லு வினோத். நீ சொன்ன இடத்துக்கு வந்துட்டே ராமகிருஷ்ணா. ஓ வந்துட்டியா? சரி நான் வரேன். சரிடா. என்னவா மாப்பிள்ளை என்ன விஷயத்துக்காக இங்க வந்திருக்கான்? நான் தான் வர சொன்னேன். ஏனோ ஒரு விஷயமா தான் நான் போயிட்டு வந்துருந்தேன். அப்படின்னா நீ இங்க இரு கௌதம், நான் எப்படி தனியா இருப்பேன்? நானும் வரேன். சரிடா வா. கையில வினோத் வந்திருக்கான், அவனை போய் பார்த்து பேசிட்டு வரோம்.
சொல்லு ராமகிருஷ்ணா. சரி ராமகிருஷ்ணா.
என்ன மாப்பிள்ள நீயும் வந்திருக்கியா? ஆமா மாப்பிள்ள. சரிடா சந்தோஷம். நீ எப்படி ரைஸ் மில்ல இருந்து வந்த? எனக்கு போர் அடிச்சதுன்னு ரைஸ் மில்லுக்கு போனேன். அப்பதான் உன்னோட போன் வந்துச்சு, அதான் நான் ராமகிருஷ்ணா கூட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியா? சொல்லு ராமகிருஷ்ணா, என்ன பேசணும்? சொல்றேன்டா. நேத்து அலையாத விருந்தாளி ஒருத்தன் வந்திருந்தான். யாரு? அதான் போலீஸ்காரன் மவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, போலீஸ்காரனா வந்தான். அவனை நான் கூப்பிடவே இல்லையே. ஐயோ முழுசா கேளு வினோத். சரி சொல்லு. அந்த போலீஸ்காரன் மவளுக்கு பார்த்த மாப்பிள்ளடா. யாரு? கதிரா வந்திருந்தான். ஓ அவன் பேர் கதிரா? அவன் ஏன் அங்க வந்திருந்தான்? நேத்து மேடைக்கு ஒருத்தி வந்திருந்தாளே அரைகுறையா, அவ கூட தான் வந்திருந்தான். ஓ அவ கூடயா? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதான் வந்திருந்திருப்பான். எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம போயிருக்கானே, அதுவே பெரிய விஷயம். அவனை சாதாரணமாலாம் நினைக்காத. அவன் எதுக்கு அமைதியா போனான்னு தெரியல. ஆனா வந்தவன் ஒன்றும் சும்மா இல்ல.
ஏன் என்ன பண்ணா? அங்கே வந்து உட்காந்துட்டு பொண்ணுங்களை எண்ணிட்டு இருந்திருக்கான். என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? ஆமா வினோத், கௌதம் தான் சொன்னான். என்ன மாப்பிள? ஆமா மாப்பிள, நானும் அவன் சும்மா தான் உட்காந்துருக்கான்னு நினைச்சேன். அங்க பார்த்தா வரப்போற பொண்ணுங்களெல்லாம் எண்ணிட்டு இருந்திருக்கான். பொண்ணுங்கெல்லாம் பார்க்க லட்டு லட்டா இருந்துச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் அந்த அரைகுறை கிட்ட. திருட்டு ராஸ்கல், கூப்பிடாம முதல்ல வந்ததே தப்பு, இதுல இந்த வேலை வேற பார்த்துட்டு இருந்தானா? ஆமா மாப்பிள, வேற எதுவும் இல்லல, அவன் யார் என்னன்னு கேட்கறதுக்கு தான் நான் உன்னை வர சொன்னேன். அவன் பெரிய ரவுடி, அவன் யார் என்னன்னு எல்லாமே தெரிஞ்சுதான் போலீஸ்காரன் அவன் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா பார்த்திருக்கான். ரொம்ப மோசமானவனா இருப்பான் போல. ஆமா ராமகிருஷ்ணா, ரொம்ப மோசமானவன், பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப வீக். ஏன் ராமகிருஷ்ணா அதெல்லாம் கேட்கற? அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போலீஸ்காரன் அவளை தேடி வந்தான். அவன் அங்க இல்லைன்ன உடனே பக்கத்து ரூம்ல இருக்க எங்க கிட்ட வந்து விசாரிச்சோம். நீங்க எதுவும் சொல்லிடல, நாங்க எப்படி சொல்லுவோம்? கயல் தான் சொன்னான், எங்களுக்கு அவங்கள பத்திலாம் தெரியாது, டாக்டர் கிட்ட போய் கேளுங்கன்னு. உடனே கயல் கிட்ட நின்று வலிஞ்சிட்டு இருக்கான். எனக்கு சரியான கோவம். ஆனா கயல் அதை புரிஞ்சுக்கிட்டா. உடனே அவனை அண்ணன்னு சொல்லிட்டா. உடனே அவன் என்கிட்ட வந்து உங்க வைஃபா பிரதர் அப்படின்னு கேட்கான். எனக்கு வந்த கோவத்தெல்லாம் அடுக்கிக்கிட்டு ஆமா மச்சான் அப்படின்னு சொல்லி நோஸ் கட் பண்ணேன். பிற போகும்போது தங்கச்சின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டு போயிட்டான். வெக்கம் கெட்டவன், இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு அலைகிறான். நேற்று மண்டபத்திலையும் கையில பார்த்திருப்பான். எனக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே ஒரு தடவை நான் கஷ்டப்பட்டுட்டேன். மறுபடியும் அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்கிக்கிட முடியாது வினோத். அதான் அவன் யார் என்னன்னு விசாரிக்கணும்னு உன்னைய கூப்பிட்டேன். அவனை பத்தி தெரிஞ்சு போச்சு. இனிமே நாங்கள் ஜாக்கிரதையா இருப்போம்ல. சாரி ராமகிருஷ்ணா, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். நான் மட்டும் உங்ககிட்ட உதவி கேட்கலன்னா அவன் உங்ககிட்ட வந்திருக்க மாட்டான். என்னை மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா. ஏ என்னடா நமக்குள்ள இதெல்லாம் பேசிட்டு இருக்க? உதவி செய்யறது ஒன்றும் தப்பு இல்லையே. அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் நினைச்சேன். இனிமே நாங்கள் ஜாக்கிரதையா இருந்துப்போம்ல. இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு ராமகிருஷ்ணா. என்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும் நினைக்கும் போது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை வினோத், நீ மனசு கஷ்டப்படாத. உனக்கு அவனை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்குமேன்னு தான் உன்கிட்ட நான் அவனை பத்தி கேட்டேன். சரிடா, வேற எதுவும் இல்லல்ல, கையில பாத்துக்கோ. கையில் மட்டும் இல்லை வினோத், வேற அவன் சக்தி மேலேயும் கண்ணு வச்சிருக்கான். என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? ஆமா, நேத்து மண்டபத்துல பாத்திருக்கான், அவட்ட பேசியிருக்கான். ஆனா உடனே அவன் நழுவி போயிட்டாலாம். உடனே அவகிட்ட கேட்டிருக்கான். யார்கிட்ட? அதான் அந்த அரகுறை, அவ பேர் சாந்தினி. ஓ சாந்தினியா? சக்தியை பத்தி சாந்தினி கிட்ட விசாரிச்சிருக்கான். அவகிட்ட சொல்லிட்டே போயிட்டு இருந்திருக்கான். லட்டு மாதிரி இருக்காளாம், ஒரு நாள் என்ன மாட்டாமையா போயிருவா அப்படின்னு சொல்லி இருந்திருக்கான். கௌதம் தான் கேட்டுட்டு சொன்னான். அப்படியா சொன்னா அந்த ராஸ்கல்? என்ன மாப்பிள சும்மாவை விட்ட? என்ன மாப்பிள செய்ய முடியும்? ஃபங்க்ஷன் நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கும்போது நான் எப்படி பிரச்சனை பண்ண முடியும்? சக்தியும் கொஞ்ச நேரம் கூட நிக்கல. அவன் பேசின உடனே போயிட்டா. அவட்ட எதுவும் வம்பு பண்ணியிருந்தோம்னா நான் ஃபங்க்ஷன் விடுன்னு பார்த்துருந்துருக்க மாட்டேன். கண்டிப்பா சமட்டி இருப்பேன். அவன் அந்த சாந்தினி கிட்ட தானே பேசிட்டு போனான், அதனால தான் நான் விட்டுட்டேன். சரி மாப்பிள, நான் அவனை பாத்துக்கிட்டேன். கோவமா இருக்க அவனை நினைச்சா. ஏற்கனவே நான் கையில் கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், அவன் என்னைக்கு என் கையில மாட்டானோ அன்னைக்கு அவன் செத்தான்னு. நேத்து அவ்வளவு தூரம் வந்தும் என் கண்ணில் மாட்டாம போயிருக்கானே. அவனுக்கு நல்ல நேரமா இருந்திருக்கு. அவன் தள்ளி போனதுக்கு அப்புறம் நான் பாத்திருக்கேன். சரிடா, நான் பாத்துக்கிறேன், என்னை மன்னிச்சிரு. அடிக்கடி அதே சொல்லாத வினோத், இதுல உன் தப்பு எதுவுமே இல்ல. அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா நீ இப்படி வருத்தப்படுவேன்னு நான் நினைக்கல வினோத். நீ வருத்தப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்கிட்ட கேட்டிருக்க மாட்டேன். அந்த சாந்தினி கூட தான் வந்தான் அப்படின்னு கௌதம் சொல்ல போய் தான் நான் உனக்கு தெரிஞ்சிருக்குமேன்னு கேட்டேன். ஆனா நீ என்னென்ன இவ்வளவு வருத்தப்படுதே? இல்ல ராமகிருஷ்ணா, என்னால கயலுக்கும் சக்திக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் நடக்க விட்டுற மாட்டேன் வினோத். நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிட்டேன். இருந்தாலும் நீ சும்மா இரு வினோத். நீ ரொம்ப நல்லவன்டா. உங்கொன்னு வேற யாருக்கும் வராது. ஒரு பொண்ணை இவ்வளவு ரிஸ்க் எடுத்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லையே. அவளோட அப்பா போலீஸ், அவளுக்கு பார்த்த மாப்பிள்ள ரவுடி. இவங்க ரெண்டு பேரையும் ஃபேஸ் பண்ணிடலான்னு தைரியத்தோட தானே நீ பண்ண. பிறகு ஏன்டா நீ வருத்தப்பட்டு இருக்க? அது என்னோட இருந்தா பரவாயில்ல, உங்க எல்லாரையும் பாதிச்சிடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே பொண்ணை காணும்னு அந்த போலீஸ்காரன் கயல் வீட்டில் உன் வீட்டில் வந்து சர்ச் பண்ணான். அதுவே என்னால தான் நினைச்சு குற்ற உணர்ச்சியா இருக்கு. இதுல இது வேறையா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் கயல்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். அவளும் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம செஞ்சா. இப்போ நம்ம எல்லாரையும் ஒரே இடத்துல பார்த்துருக்கான். அப்போ நான் சொல்லி தான் நீங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்கன்னு அவன் ஓரளவுக்கு கணிச்சிருப்பான். எனக்கும் அவனுக்கும் ஏற்கனவே ஒரு முன்பக்கம் இருக்கு. அதுவே இன்னும் தீர்க்க முடியாம இருக்கு. இப்போ மறுபடியும் ஜோதி பார்த்த மாப்பிள்ளை யாருன்னே தெரியாம நாங்கள் அந்த பிரச்சனைக்குள்ள வந்துட்டோம். அதை நாங்கள் தானே சமாளிச்சாகணும். அதனால நான் அவனை பார்த்துக்கிட்டு தான் ராமகிருஷ்ணா. நீங்க கையிலும் சக்தியையும் பார்த்துக்கோங்க. சரிடா, நாங்கள் பார்த்துக்கிட்டோம். முன்பக்கம்னு சொன்னேன், என்ன விஷயம் வினோத்? பொண்ணு விஷயம் தான். பொண்ணு விஷயமா? ஆமா ராமகிருஷ்ணா, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இவன் பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப வீக்குன்னு. அப்படித்தான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவன் கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துல தான் நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம். அப்போ நாங்கள் கிளம்பி வரும்போது ஒரு பொண்ணோட அலறல் சத்தம் கேட்டுச்சு. உடனே அண்ணன், நான், கார்த்திக், இன்னும் 2 பசங்களும் வந்தாங்க. நாங்கள் தான் அவனை அடிச்சு போட்டு அந்த பொண்ணை காப்பாற்றணும். அதான் போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. அவன் என்ன பண்ணான்னா, அவன் பண்ண தப்பு எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டான். என்னன்னு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த பொண்ணை கூட்டிட்டு போன மாதிரியும் அதான் அவன் காப்பாற்றி விட்ட மாதிரியும் சொல்லிட்டான். ஐயோ, ஆமா ராமகிருஷ்ணா, அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து சொல்லியிருக்க வேண்டியதானே? அது எப்படி மாப்பிள்ள ஒரு பொண்ணை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்ல முடியும்? அந்த பொண்ணு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டோம். இப்போ அந்த கேஸ் போய்கிட்டு தான் இருக்கு. இன்னும் தீர்வுக்கு வரல. பாப்போம். ஓ, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கா? ஆமா ராமகிருஷ்ணா, அதனால தான் நீ சொன்னதும் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னால தான் இவ்வளவு பிரச்சனையும்னு. நாங்க பாத்துக்கிட்டோம்டா, நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. இப்போ அவனை பத்தி தெரிஞ்சு போச்சுலாம். இனிமே மாட்டினா சும்மா விட்டுருமா என்ன? நாங்கெல்லாம் சமட்ட வேண்டாம், பொண்ணுங்களே சமட்டிடுவாளுவ. அதனால நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. சரி ராமகிருஷ்ணா. சரி வினோத், அந்த போலீஸ்கார மாவளை கல்யாணம் பண்ணி அனுப்புனீங்களே, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க? அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, சேஃபா தானே இருக்காங்க? ஆமாம்மா, சேஃப் தான். அவங்க இருக்க இடத்த யாரும் கண்டுபிடிக்கல. அந்த மாதிரி இடத்துல தானே கொண்டு போய் வச்சிருக்கீங்க. ஆமா ராமகிருஷ்ணா, அந்த ரவுடிக்கும் அந்த போலீஸ்காரனுக்கும் எக்காரணத்தை கொண்டு தெரிய வராதுல. தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அப்படி ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கோம். இப்போதைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எந்த பிரச்சனையும் வராது. சரி வினோத், சரி நான் கிளம்புறேன், நேரமாயிட்டு. வேலைக்கு போலையா மாப்பிள்ள? நிச்சயதார்த்தத்துக்குன்னு லீவ் கேட்டிருந்தேன், அதான் அந்த லீவ்ல தான் இருக்கேன். ஓ அப்படியா? அப்போ கூட கொஞ்சம் நேரம் இருந்து பேசிட்டு போ. இல்ல மாப்பிள்ள, இன்னொரு நாள் இருந்து பேசுறேன். ரைஸ் மில்க்கு வா வினோத், இன்னைக்கு லீவ் தானே, வா. ஏன்? இல்ல ராமகிருஷ்ணா, சும்மா இருடா, வா, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் போ. சரிடா வரேன். ரைஸ் மில் எல்லாம் பெருசா இருக்கு, நல்ல இடத்துல இருக்கு. ஆமா வினோத், இப்போதான் நான் பாக்குறேன் முத முறையா. அதுக்கு தானே உன்னை வர சொன்னேன். நீ தான் எங்க ஊருக்கே வரலையே. உனக்கு ரிசப்ஷன்னா வரணும்னு நினைச்சேன், நீங்க தான் வைக்கவே இல்லையே. என்ன சொல்ற ராமகிருஷ்ணா, உனக்கு ரிசப்ஷனா? அவன் சும்மா சொல்றான். ரிசப்ஷன் வைக்க சொன்னேன்ல ராமகிருஷ்ணா. நீ மட்டும் இல்ல, எங்க மாமாவும் தான் சொன்னாங்க. இன்னும் நிறைய பேர் ரிசப்ஷன் ஏன் வைக்கலன்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. பிறகு என்ன வச்சிட வேண்டியதானே? கல்யாணம் முடிஞ்சு நாளாயிட்டு, பிறகு இனிமே என்ன? என்ன அப்படி சொல்லுதே? நீங்க தானே ராமகிருஷ்ணா மெயின் ஜோடி. ஐயோ, எங்க குருவை வச்சுக்கிட்டு அப்படி சொல்லாத. குருவா? ஆமா, பிறகு ஆதி காலத்துல இருந்து லவ் பண்ற vinod divya தானே மெயின். அவங்க தான்ப்பா மெயின் ஜோடி, நாங்க அதுக்கப்புறம் தான். ஓஹோ, ரொம்ப எங்களை புகழாத ராமகிருஷ்ணா. அப்படி என்ன சொல்லிட்டே வினோத்? இதை நான் சொல்லியே தீரணும். சரி கௌதம், வினோத் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போ, நான் இப்போ வந்துருந்தேனே. எங்கடா போற? இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வந்துருந்தேன். சரி ராமகிருஷ்ணா போயிட்டு வா, நான் வினோத்தை கூட்டிட்டு போறேன். ஆ சரிடா. கையில மாப்பிள்ள வந்திருக்கான்.
சொல்லுங்க கௌதம். யார் வினோத்தா?
ஆமா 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 கையில.
உள்ளவா வினோத்?
சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் அந்த ரூம்ல இருக்கேன்.
சரி கௌதம். ராமகிருஷ்ணா எங்க வினோத்?
அவன் வெளியே போயிருக்கான், 5 நிமிஷத்துல வரேன்னு சொன்னான்.
ஓ அப்படியா?
சக்தி என்ன நான் வந்திருக்கேன் வானே கூப்பிடல, வேலையில ரொம்ப பிஸியா இருக்கியோ?
சொல்லு வினோத். ஆமா வினோத், கொஞ்சம் பிஸி தான்.
சரி சக்தி, நேத்து என்ன கேக் வெட்ட முன்னாடி கிளம்பிட்ட?
அம்மா அர்ஜென்ட்டா கூப்பிட்டாங்க, அதான் போக வேண்டியதாயிடுச்சு.
யார்கிட்டையும் சொல்லாமையா?
அதான் அர்ஜென்ட்னு சொன்னனே.
சரி சக்தி, புரிஞ்சுக்கிட்டேன். சரி கையில நீங்க வேலை பாருங்க, நான் மாப்பிள்ளை கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கேன்.
ரைஸ் மில் சுத்தி பாத்தியாலா?
ஆமா, ராமகிருஷ்ணன் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டணும். நல்ல பெரிய ரைஸ் மில்லா இருக்கு, மெயின் இடத்துல வச்சிருக்கீங்க. சூப்பர் கையில, எல்லா மிஷினும் இருக்குண்ணே.
ஆமா வினோத்.
சூப்பரா இருக்கு. நான் இந்த ஊருக்கு வந்ததே இல்லை. இந்த ஊர்ல எப்படி ஒரு ரைஸ் மில் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ரைஸ் மில்காரோட பொண்ணு தான் என்னோட ஃப்ரெண்டு. ஆனா இங்க பாரு, நான் ரைஸ் மில் என்ன பார்த்தது இல்ல.
இப்போ என்ன பார்த்தாச்சுல?
இந்த இடத்துக்கு வரதுக்கு உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு இப்போ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. என்ன எங்க அப்பாவும் கஷ்டப்பட்டு தான் மேலே வந்தாங்க. சந்தோஷமா இருக்கு.
ஆமா வினோத், நீ இன்னைக்கு வேலைக்கு போலையா?
இல்ல, நிச்சயதார்த்தத்துக்குன்னு லீவ் எடுத்தேன். கூட ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துக்கிட்டேன்.
திவ்யாவுமா?
இல்ல கயல், அவ காலேஜ் போயிருக்கா, அவளை கொண்டு போய் விட்டுட்டு தான் வரேன்.
ஓ அப்படியா?
சரி கயல், நாங்க போய் இருக்கேன். மாப்பிள்ளை ஒத்தியில இருக்கான்.
ஆ சரி.
அப்புறம் என்ன சொல்லு மாப்பிள்ள, நீ தான் புது மாப்பிள்ள, நீ தான் சொல்லணும். கல்யாணமா மாப்பிள்ள முடிஞ்சு போச்சு, நிச்சயதார்த்தம் தானே ஆயிருக்கு, வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? அம்மா பிறகு கல்யாணம் உடனே வைக்கலாம்னா எங்க அம்மா சம்மதம் வேற கிடைக்கல. அம்மா சம்மதம் கிடைச்சாதான் மாமாவே பொண்ணு கட்டி தருவேன்னு சொல்லிட்டாங்க. ஓ, இப்படிலாம் ட்விஸ்டா இருக்கா? ஆமா பிறகு அவங்க சம்மதம் கிடைச்சாதான் எங்களுக்கு கல்யாணம், இல்லைன்னா எவ்வளவு நாள்னாலும் திவ்யாவை எனக்காக வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா? பாவம் மாப்பிள்ள நீ. அதானே மாப்பிள்ள, அதான் நிச்சயதார்த்தமாவது பண்ணி வைப்போமேன்னு பண்ணி வச்சிருக்காங்க. சரி மாப்பிள்ள, கனடா எப்போ போகணும்? இன்னொரு 5 நாள் இருக்கு, அதுக்குள்ள 2 மாசம் முடிச்சிட்டாங்க. பேரவு நான் வந்துதான் நாலாவது. சரி மாப்பிள்ள, என்ன ராமகிருஷ்ணா கையில கொண்டு வந்திருக்கேன்? சாப்பாடு தான். ஏன்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்? நான் இப்போ கிளம்பிடுவேன். என்ன வினோத் பேசுற? நீ முத முறையா எங்க ஊருக்கு வந்திருக்க, கௌதமும் முத முறையா இன்னைக்கு தான் ரைஸ் மில் வந்திருக்கான். உங்களை சாப்பிட வைக்காம என்னால அனுப்ப முடியுமா? அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் தப்பா நினைக்கல ராமகிருஷ்ணா. நான்லாம் வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீ அப்படிதான் சொல்லுவ, ஆனா என்னால அப்படி இருக்க முடியுமா கௌதம்? வீட்டுக்கு போனா அம்மா சாப்பாடு பண்ணி வச்சிருப்பா, இருந்தாலும் அங்க போய் வாங்கிட்டு வரதுக்கு நேரம் ஆயிரும்ல. அதான் இங்கே ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கும். எங்களுக்கு வீட்டு சாப்பாடு இருக்கு. எப்பவும் நாங்கள் 4 பேருக்கு சாப்பாடு கொண்டு வருவோம். 4 பேர் யாரெல்லாம்? கயல், நான், சக்தி, கயலோட அப்பா. ஓ அப்படியா, சூப்பர் ராமகிருஷ்ணா. சரி இருங்க, நான் போய் கையில கூட்டிட்டு வரேன். நம்ம எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிடுவோம். ஆ சரி உட்காருங்க, நான் என்ன வரேன். சரி ராமகிருஷ்ணா.
ஹலோ, என்னங்க எங்க வந்துட்டு இருக்கீங்க?
இந்த பக்கத்துல வந்துட்டேன் திவ்யா.
சரி சீக்கிரமா வாங்க.
என்ன வந்துட்டேன்.
ஆ சரி.
அம்மாடி உன் அழகு செமதூளு.
என்ன
என்ன என்னன்னு கேக்குறீங்க?
என்ன வேணும்?
நீங்க தான் வேணும்.